பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. Indraiya Iraivarthai, உங்கள் நம்பிக்கை சோதிக்கப்படும் போது மன உறுதி உண்டாகும் என்பது உங்களுக்கு தெரியும். Be assured and understand that a trial and proving of your faith bring out endurance and steadfastness and patience. யாக்கோபு அதிகாரம் 1 வசனம் 3. நாம் நம்முடைய வாழ்வில் துன்பங்களால் சோதிக்கப்படும் பொழுது கடவுள் மீதுள்ள நம்பிக்கை குறையும், எண்ணங்களில் குழப்பம் உண்டாகும், நம்முடைய செயல்கள் நிறைவானதாக இருக்காது. இதுதான் உண்மை, இதுதான் மனித இயல்பு. நம்முடைய அன்றாட வாழ்வில் தினமும் ஜெபம் செய்யுங்கள் என்ற அறிவுரையை பலமுறை கேட்டிருப்போம். அதனால் தினமும் ஜெபம் சொல்லுங்கள். அந்த ஜெபம்தான் உங்களை சோதனையிலிருந்து விடுவிப்பதற்கு நீங்கள் தினமும் ஜெபித்த ஜெபம்தான் உங்களை காப்பாற்றும். அந்த ஜெபம் உங்கள் மனதுக்கு கடவுள் இயேசு கிறிஸ்து மீது வைத்துள்ள நம்பிக்கையை உறுதிப்படுத்தும். அந்த உறுதி உங்களை சோதனைகளிலிருந்து விடுவித்து உங்களை எல்லா துன்பங்களிலும் நெருக்கடிகளிலிருந்து உங்களை காப்பாற்றி உங்களை நிலையான, சமாதானமான, மகிழ்ச்சியான, நேர்மையான வாழ்வுக்கு உங்களை அழைத்து செல்லும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். ஊக்கத்துடனே ஓர் முகமாய் வாக்கு தத்தத்தை பற்றி கொண்டு நோக்கத்தை எல்லாம் நேர்மையாக்கி கேட்கும்படி கிருபை செய்வீர். ஜெபமே ஜீவன், ஜெபம் ஜெயம், ஜீவியத்திற்கு இதுவே சட்டம். ஜெபமே ஜீவன், ஜெபம் ஜெயம், ஜீவியத்திற்கு இதுவே சட்டம். ஜீவியத்திற்கு இதுவே சட்டம்.